வந்துட்டு இருக்கேன். எங்களோட ஜென்ரேஷன் வேற, இப்போ இருக்க ஜென்ரேஷன் வேற. என்னோட பசங்க ரெண்டு பேர். பெரியவன் வந்து இன்ஜினியரிங் அனாலிஸ்டில் முடிச்சுட்டு இப்போ is working IT company. சின்னவன் லாஸ்ட் டைம் படிக்கிறான். அவன் வந்து இப்போ அவங்க அம்மா பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறாங்க. என்னோட wife, she runs hospital, very successfully running hospital in Chennai. So அதை பார்த்து என்னோட சின்னவன் பையன் வந்து அம்மா மாதிரி, அம்மா வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் டாக்டர் படிக்க சொல்லி, இது எல்லாமே வந்து எங்கள் குடும்பம் எல்லாரையும் வந்து முன்னுதாரணியாக எங்கள் அம்மாவை பார்த்து நாங்கள் வளர்ந்தோம். எங்களை பார்த்து இப்போ எங்கள் பசங்க வளர்றாங்க. ஸோ இது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அம்மாவுக்கு. Big thanks for my அவங்க சொல்றத விட நாங்கள் பார்த்து பார்த்து வளரோம். அதுதான் எங்களோட இது. அவங்க செய்கிறத வந்து, ஓ, இது மாதிரி செய்கிறாங்க, இது மாதிரி நல்லா செய்கிறாங்க, இந்த நல்லா நம்ம கற்றுக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி கற்றுக்கிறது இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம். I have say big thanks to my mom. And இங்கே இருக்க அனைவருக்குமே நிறைய எல்லாருக்குமே செலக்ட் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. டயஸில் இருக்க எல்லா அம்மாமார்களும், வந்திருக்க ஆடியன்ஸில் இருக்க அம்மாமார்கள் எல்லாருக்குமே salute for all of them. எல்லாருமே it's big contribution. அவங்க வந்து அவங்க நிறைய அவங்க முடிந்து முடியும் மேலேயும் செஞ்சு தான் வந்து அவங்க பசங்களை இது பண்ணி இன்னைக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டு வராங்க. Big salute to everyone who present over here. Big applause for all of them who present over here. Thank you, thank you once again, sir Murali sir, for giving this great opportunity. Thank you everyone. Thank you very much.
Thank you so much sir. கூட்டு குடும்பம்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. அதை விட பெரிய ப்ரொஃபைல் எதுவுமே இல்லை. உங்க அம்மா கூட்டு குடும்பத்துல உங்களை வளர்த்துருக்காங்க, உங்களை மாதிரி குழந்தைகளை. அவங்களோட ஆசீர்வாதம் இந்த தேசத்துல நிறைய குடும்பங்கள் வளரும், நிறைய குடும்பங்கள் கூட்டு குடும்பங்களா வளரணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. மிக்க நன்றிம்மா. அடுத்ததாக நாம பார்க்க போற
இங்க இருக்கிற வேற எந்த குழந்தையும் உடல் ரீதியா அவங்க மேல டிபெண்டா இல்ல. ஆனா இன்னைக்கும் எங்க அம்மாக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. ஏன்னா உடல் ரீதியா, மன ரீதியா, எல்லா வகையிலையும் எங்க அம்மா மேல நான் டிபெண்டா இருக்கேன். ஸோ அப்போ வந்து எங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டா, இந்த மாதிரி bypass surgery is a life threatening condition, நீ உங்க ஃபேமிலி உன்னை பாதுகாக்க இல்லைன்னா நீ எப்படி வாழ்வ அப்படின்னா பதிலே இல்லை. நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், என்ன போல ஒரு பெண் இந்தியா ஃபுல்லா வாழறதுக்கு, மரியாதையோட வாழறதுக்கு ஒரு இடமும் இல்லை, என்ன பண்ணுவோம் அப்படின்ற போதும் அம்மா தான் இன்ஸ்பிரேஷன். என்ன சொல்றா? ஏய், நீ யாரடி, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. ஆ? தட்டுல போட்ட சாப்பாடை கூட எடுத்து சாப்பிட முடியலையா? நீ யாரா?
நடத்துன்றா. பட் அந்த இன்ஸ்பிரேஷன்னால இப்போ மோர் தென் 3000 குடும்பத்தை, இந்த மாதிரி ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிற குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கோம். இந்தியாவின் முதல் முறையான இன்டிகிரேட்டட் ஸ்பைனல் ரீஹபிலிட்டேஷன் சென்டர் திருவண்ணாமலையில நடத்திட்டு இருக்கோம். மோர் தென் 50 ஸ்டாஃப் இருக்காங்க. டாக்டர்ஸ், பிசியோதெரபிஸ்ட், நர்சஸ் அத்தனை பேரும் ஒர்க் பண்றாங்க. இந்த சோல் ஃப்ரீன்ற இந்த உடஞ்ச உடம்பால மோர் தென் இத்தனை ஆயிரம் குடும்பத்துக்கு அம்மா இந்த அம்மா. இந்த அம்மாவை விட எனக்கு சொல்ல தெரியல இதுக்கு மேல. எல்லா அம்மாவும் சத்தியமா தலை வணங்குறோம். பட் இந்த அம்மா வந்து ஒரு கர்ம யோகி. அவங்களுக்கு நம்ம எல்லாரும், I request all of you to give her a standing ovation. Thank you so much.
ஸ்பீச்லெஸ்மா, அவ்வளோ ஸ்பெல் பவுண்ட், ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்த சொன்னீங்க. அண்ட் அவங்க அம்மா ஓரிரு வார்த்தைகள் சொல்லி நம்மளை ஆசீர்வதிக்கணும், நம்மளை இன்ஸ்பயர் பண்ணணும்னு கேட்குறேன்.
இங்கே இருக்கிற ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் டீமுக்கும் இங்கே இருக்கிற அனைத்து மக்களுக்கும் என்னோட நன்றி. எப்படி சொல்றதுன்னு தெரியல. எல்லா அம்மாவும் தெய்வம்தான். ஆனால் யசோதாவை மட்டும் ஏன் நம்ம என்ன தவம் செய்தனே யசோதான்னு கேட்குறோம்? அந்த கிருஷ்ணன் பிள்ளையா இருந்ததுனால தானே. அது மாதிரி இவ எனக்கு பொண்ணா பிறந்ததுனால தான் இந்த மேடையில் நான் நிற்கிறேன். அவளால தான் எனக்கு அவள் இல்லை, என்னால் அவ இல்லை. நன்றி, thank you. இது வந்து என்னோட ஹேண்ட்மேடு பூக்கோலம், கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்.
அம்மா, நீங்க பிரீத்திக்கு மட்டும் அம்மா இல்லை, நீங்க எல்லாருக்கும் அம்மா. ஏன்னா எவ்வளோ ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயத்த வாழ்ந்து காட்டியிருக்கீங்க. பேசுறது ரொம்ப ஈஸி, மணிக்கணக்காக பேசலாம். டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி வாழறாங்க இல்லையா? அந்த புரோக்கன் ஹார்ட் பத்தி அவங்க சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் கண்ணிலேயே தண்ணி வந்துருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான விஷயத்த ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. மிக்க நன்றி அம்மா. அடுத்ததாக நாம பார்க்க போற
டிஷ்ஷஸ் ரொம்ப ருச்சியாக இருக்கும். ஆர்ட்ஸ் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ரொம்ப பிரமாதமாக எல்லாம் கை வேலைப்பாடுகள்லாம். இன்ஃபேக்ட் எங்கள் அந்த குழந்தைகள்லாம் இந்த டேலண்ட் இருக்குன்னா அது முழுசாக பாட்டிக்கிட்டே இருந்த டேலண்ட் தான் குழந்தைங்களுக்குலாம். கொலு, நவராத்திரி கொலு, இன்னொரு தாயார் பற்றி கூட சொன்னா இந்த மாதிரி அவளோட கொலுலாம் ரொம்ப ஃபேமஸ்னு. ஸோ அம்மாவும் வருஷம் வருஷம் கொலு வச்சு இது சென்னையிலே ரொம்ப பிரபலமாக அம்மாவோட கொலு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நிறைய டேலண்ட்ஸ் அம்மாவுக்கு உண்டு.
ஆனாலும் ஒரு தாயார் அம்மானாலே என்ன, she's an epitome of unconditional love and selfless sacrifices. எங்கள் அம்மாவும் அதே தான். நான் ஒரு 13 வயசுல மேடை கச்சேரிகள் பண்ண ஆரம்பித்தேன். தொடர்ந்து நிறைய வெளியூர் கச்சேரிகள் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, காம்படிஷன்ஸ் போனோம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரைச்சே அம்மாவோட சங்கீதம் it took a back seat. She never wanted to project herself. எப்பவுமே குழந்தைகளுக்காக தான், எனக்காகட்டும் என் தம்பிக்காகட்டும் எல்லாமே எங்களுக்காக தான் பண்ணியிருக்கா அம்மா. ஸோ தான் பாடலை, தான் கச்சேரி பண்ணலைங்கிற வருத்தமே அம்மா கிடையாது. எப்பவுமே வந்து நீ பாடினியா, நீ வந்து கச்சேரி பண்ணினியா, நீ கத்துனியா, நீ ப்ராக்டிஸ் பண்ணியா, இதுதான் சிந்தனையே, இதுதான் அம்மாவுக்கு. ஸோ இந்த மாதிரி சாக்ரிஃபைசஸ் சொன்னால் சொல்லிட்டே போகலாம். அதாவது அவளுக்கு சிந்தனையே இந்த குழந்தை எப்படி பண்றா அப்படிங்கிறது தான்.
இடத்துக்கும் போக விடாம அவர் பிடிச்சி வச்சிருந்தாராம். ஸோ அது வந்து அவருக்கு அவ்வளோ பெருமை. என் பொண்ணு வந்து அடுத்த உயிருக்காக அவ்வளோ யோசிக்கிற பொண்ணு அப்படின்னு இந்த மாதிரி கதைகளை சொல்லி சொல்லியே என்னன்னா என் பொண்ணு அப்படின்னா அன்பானவர், அன்பால மட்டுமே இந்த உலகத்தை ஒரு நல்ல ஒரு இடமா மாற்ற முடியும் அப்படிங்கிறது.
இந்த ஸ்டேஜை கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you.
அனைவருக்கும் நன்றி. தம்மின் தமக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்.